வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வாரம் யார் எலிமினேஷன் ஆக போகிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் பிக் பாஸில் ஃப்ரீ eviction இருந்தனால இந்த வாரம் டபுள் eviction நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவே பலரும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் அன்அஃபிஷியல் ஓட்டில் kani, Subiksha இவங்க இருவரும் தான் ரொம்பவும் லோவஸ்ட் ஓட்டில் இருக்காங்க. அதனால் kani அவங்க eviction ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவே சொல்லப்படுது. அதுவும் தன்னோட சம்பளம் பத்து லட்ச ரூபாயோட இவங்க இந்த பிக் பாஸ்லேருந்து இந்த வாரம் வெளியேற போகிறதா தகவல் வெளியே இருக்குது. kani அவங்களுக்கு பதினைந்தாயிரம் வரைக்கும் சம்பளம் தரப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நிலையில் அறுபத்தி மூன்று நாட்கள் இவங்க இந்த Bigg Boss வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்களும் சுபிக்ஷாவும் வெளியேற போகிறதா ஒரு தகவல் வெளியேறிட்டு வருது. kani அவங்க ஆரம்பத்தில் இந்த பிக் பாஸில் ரொம்பவும் சூப்பராக தான் ப்ளே பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் போக போக அவங்க சேட் அவுட் ஆகி இப்போது அதிகமாக தெரியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டுகளும் இப்போ ரொம்பவும் கம்மியாயிட்டு வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வாரம் kani அவங்க வெளியேறதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் அவங்க பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெற்றதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.